வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஏழு மையங்களில் நடைபெற்ற நீட் தேர்வு நான்காயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் எழுதினர். புதுச்சேரி இளம் இயக்குனர் ரேசர் சதீஷின் இரண்டாவது திரைப்படம் முதலமைச்சர் ரங்கசாமி கிளாப் செய்து துவக்கி வைத்தார். உலக சாதனை சிலம்ப நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு பாராட்டு விழா. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஏழு மையங்களில் நடைபெற்ற நீட் தேர்வை நான்காயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் எழுதினர். நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வு நடைபெற்றது. இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள ஏழு தேர்வு மையங்களில் தேர்வு நடைபெற்றது. இதில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். மேலும் தேர்வு எழுத வருபவர்கள் முழுக்கை சட்டை, ஜீன்ஸ், துப்பட்டா உள்ளிட்ட ஆடைகள் அணியக்கூடாது என்றும், பெரிய பட்டன்களை கொண்ட சட்டைகளை அணியக்கூடாது என்றும், கால்களை மூடும் விதமாக செருப்பு மற்றும் ஷூக்களை அணியக்கூடாது, குறைவான உயரமுள்ள சாதாரண செருப்புகளையே அணிய வேண்டும், நகைகள் காப்பு அணியக்கூடாது போன்ற கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை தேர்வறைக்கு செல்ல தேர்வர்கள் அனுமதிக்கப்பட்டனர். பிற்பகல் இரண்டு மணிக்கு தேர்வு துவங்கி மாலை ஐந்து இருபது மணி அளவில் நிறைவடைந்தது. இந்த தேர்வையொட்டி தேர்வு மையங்களில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்புக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அவங்க இந்தாண்ட விட்டு இந்தாண்ட பக்கம் எடுத்தாங்கன்னா வெயில் கரெக்டாகும்.
போ போம்மா.
ஆ, இல்லை இல்லை, நான் பேட்டி எடுக்கல.
போயிட்டு இருத்தியா?
புதுச்சேரியை சேர்ந்த இயக்குனர் ரேசர் சதீஷ் இயக்கும் இரண்டாவது திரைப்படத்தை முதலமைச்சர் ரங்கசாமி கிளாப் செய்து தொடக்கி வைத்தார். ரேசர் படத்தை தயாரித்த ஹஸ்லர்ஸ் என்டர்டைன்மெண்ட் பட நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் கார்த்திக் ஜெயாஸ் அதிக பொருட்செலவில் இப்படத்தை தயாரிக்கிறார். புரொடக்ஷன் நம்பர் டூ ஆக உருவாகும் இப்படத்திற்கு விரைவில் டைட்டில் அறிவிக்கப்பட உள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த இளம் இயக்குனர் ரேசர் சதீஷ் இயக்கிய முதல் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடியது. இந்த படத்தை தொடர்ந்து இரண்டாவது திரைப்படத்தை இயக்க முடிவு செய்த அவர்கள் இன்று அதற்கான தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. கோரிமேடு அப்பா பைத்தியசுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற புதிய பட துவக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கிளாப் செய்து இரண்டாவது படத்தை தொடங்கி வைத்தார். இதுகுறித்து இயக்குனர் ரேசர் சதீஷ் கூறுகையில், புதுச்சேரி மக்கள் புதியதாக படத்தை இயக்கும் இயக்குநர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். ஏனென்றால் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் அதிக அளவில் சினிமா எடுப்பதற்கு இது ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
மேலும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இந்த திரைப்படத்தை வெளியிடப் போவதாக தெரிவித்த அவர், அதற்காக பிரம்மாண்ட விழா சென்னை மற்றும் புதுச்சேரியில் நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இளம் இயக்குநர்களை ஊக்குவிக்கும் வகையில் புதுச்சேரி மக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். பேட்டியின் போது வழக்கறிஞர் ராம் முனுசாமி மற்றும் திரைப்பட குழுவினர் உடனிருந்தனர். என்கவுண்டர் கதையை மையமாக வைத்து உருவாக்கும் ரேசர் சஜஷன் இரண்டாவது திரைப்படத்தில் கதாநாயகனாக அகில் சந்தோஷ் நடிக்க கதாநாயகியாக பர்வீன் நடிக்கிறார். முக்கிய வேடத்தில் அருள்தாஸ், ஜெயக்குமார், சில்மிஷம் சிவா, சிவம், அருண் உதயன், குட்டி கோபி, பூவையர் உள்ளிட்ட பலர் நடிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. விக்கி மேக் ஒளிப்பதிவு செய்கிறார், பரத் இசையமைக்கிறார் மற்றும் பல தொழில்நுட்ப கலைஞர்களால் இந்த திரைப்படம் உருவாக உள்ளது. உலக சாதனைக்காக நடைபெற்ற சிலம்ப நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி வசந்தம் நகரில் இயங்கி வரும் Born to Win Silambam martial art அகாடமியின் மாணவ மாணவிகள் Impossible Book of World Record சார்பாக கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்ச்சியில் தொடர்ந்து இருநூற்றி நாற்பது நிமிடங்கள் இடைவிடாமல் சிலம்பம் சுழற்றி சாதனை படைத்தனர். Born to Win Silambam martial art அகாடமியின் நிறுவனர் மற்றும் பயிற்சியாளர் செண்பக பாண்டியன் அவர்களுக்கு கலை செம்மல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற சிலம்ப மாணவர்களுக்கு புதுச்சேரி நடிகர் சங்க பொருளாளர் ராஜ்குமார் தலைமையில் பதக்கங்கள், சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சிறப்பாக சிலம்பம் பயிற்சி செய்து வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் மற்றும் கலை செம்மல் விருது பெற்ற Born to Win Silambam martial art அகாடமியின் நிறுவனர் மற்றும் பயிற்சியாளர் செண்பக பாண்டியன் அவர்களுக்கு புதுச்சேரி நடிகர் சங்க பொருளாளர் ராஜ்குமார் தனது வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். மேலும் Born to Win Silambam martial art அகாடமியின் துணைத் தலைவர் சிவகுமார் என்கின்ற பாலகிருஷ்ணன், செயலாளர் கிரிதரன், துணைச் செயலாளர் வரதராஜ பெருமாள், பொருளாளர் புஷ்பராஜ், உறுப்பினர்கள் முரளி மற்றும் அப்துல் கலாம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
எல்லாம் இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க.
புதுச்சேரியில் ஜெம் மருத்துவமனையில் கல்லீரல் மையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். ஜெம் மருத்துவமனை இந்தியாவின் முதன்மையான கேஸ்ட்ரோ என்டாலஜி மற்றும் லேப்ரோஸ்கோபிக் சிறப்பு மருத்துவமனையாகும். இந்த மருத்துவமனை சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திருச்சூர் மற்றும் புதுச்சேரியில் அமைந்துள்ளது. லேப்ரோஸ்கோபிக் கீஹோல் அறுவை சிகிச்சையை தென்னிந்தியாவில் முதன் முதலாக இந்த மருத்துவமனையில்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி கேஸ்ட்ரோ என்டாலஜி, லேப்ரோஸ்கோபிக் மற்றும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைக்கான ஆசியாவின் முன்னணி மருத்துவமனைகளில் ஒன்றான ஜெம் மருத்துவமனையில் இன்று புதுச்சேரியில் ஜெம் கல்லீரல் மையம் திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இலவச சிகிச்சை முகாமை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரியில் தொடர்ந்து சுகாதார சேவைகளை வழங்குவதில் சிறந்து விளங்கும் ஜெம் மருத்துவ குழுவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இந்நிகழ்ச்சியில் ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேலு, மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் செந்தில்நாதன், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ், இரைப்பை குடலியல் நிபுணர் டாக்டர் சசிகுமார், டாக்டர் சுகுமாரன் உள்ளிட்ட மருத்துவமனை ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பாதிச்சிருச்சுன்னா அப்படியே சொறி சரங்கு வந்த மாதிரி அப்படியே இந்த மாதிரி சுருங்கி அப்படியே உள்ள தடிச்சு தடிச்சு போயிடும். இதை ப்ரிவென்ட் பண்ணுறது இதுலேருந்து இது வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு மேலே இதுலேருந்து ஃபேட்டி லிவர், இந்த ஃபேட்டி லிவர் நிறுத்தினா ரிவர்ஸ் ஆகும். இங்கே இப்படி இப்படிலாம் போயிட்டா நீங்களே எங்க எடுக்கணும்?
சார் கொஞ்சம்.
அப்போ நீங்களே தூத்துவாங்க.
முத்தியால்பேட்டை திமுக சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை காலத்தை முன்னிட்டு முத்தியால்பேட்டை திமுக சார்பில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தலைமையேற்று மோர் பந்தலை திறந்து வைத்தார். மோர் பந்தலில் இளநீர், நுங்கு, கிர்ணிப்பழம், தர்பூசணி, சப்போட்டா, வெள்ளரி பிஞ்சு, கரும்புச்சாறு போன்றவைகளை வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஒரு பெண்மணிக்கு தள்ளுவண்டியும் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் லோகையன், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சக்திவேல், லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் தியாகராஜன், கதிர்காமம் தொகுதி செயலாளர் வடிவேல், லாஸ்பேட்டை தகவல் தொழில்நுட்ப அணி சிவதாஸ், முத்தியால்பேட்டை தொகுதி கழக துணை செயலாளர் செல்வம், மாநில பிரதிநிதி சிவகுமார், மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர் உத்தமன், மாநில நெசவாளர் அணி அமைப்பாளர் செந்தில் முருகன், துணை அமைப்பாளர் சேகர் சந்துரு, மாநில மீனவர் அணி முன்னாள் துணை அமைப்பாளர் முனுசாமி, மீனவர் அணி துணை அமைப்பாளர் ஜெயமூர்த்தி, மாநில தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் லோகநாதன், மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் நவீன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் மோகனசுந்தரம், வேணு, மனோகர், சிவலிங்கம், முன்னாள் தொகுதி கழக பொருளாளர் செல்வம், கழகத்தின் மூத்த முன்னோடிகள் பக்ரிசாமி, சாரங்கம், செல்வம், சொக்கலிங்கம், வீரன், கிளை கழக நிர்வாகிகள் ஏகாம்பரம் காந்தி, சண்முகம், நாராயணன், மணிகண்டன், மணிவண்ணன், அருள், தமிழ்வாணன், வேலு, ரெமோ, ஏட்டு முருகன், குள்ளவேலு, சண்முகம், சுப்புராயன், பாவாடை, திருவேங்கடம், சுரேஷ், கார்மேகம், ஏழுமலை உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கவிஞர் தமிழ் ஒலி கல்வி வட்டம் சார்பாக மே தின பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கவிஞர் தமிழ் ஒலி கல்வி வட்டம் சார்பாக மே தின பொதுக்கூட்டம் பேராசிரியர் இளங்கோ தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் தோழர் தியாகு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் Socialist Unity Centre of India கட்சி மாநில செயலாளர் வழக்கறிஞருமான லெனின் துரை, ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன், அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டு இயக்க தலைவர் செல்வன், செயலாளர் முருகவேல் மற்றும் ராமமூர்த்தி, தந்தை பெரியார் மார்க்சிய பெரியார் பொதுவுடைமை கட்சியின் தமிழ் மாநில துணைச் செயலாளர் தோழர் திருநாவுக்கரசு, தலித் அரசு ஊழியர் சங்கத்தின் புதுச்சேரி மாநில தலைவர் ஏ டி மோகன்ராஜ், ஏஐயுடியூசி செயலாளர் சிவகுமார், தமிழ் ஒலி கல்வி வட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
சரவணன் அருள் நாட்டியாலய சார்பில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரி சரவணன் அருள் நாட்டியாலய பள்ளி சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளின் நடனம் மற்றும் பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு புதுச்சேரி சரவணன் அருள் நாட்டியாலய சார்பில் கோடை விடுமுறையை முன்னிட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்ற நடனம் மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சரவணன் அருள் நாட்டியாலய பள்ளியைச் சேர்ந்த சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு நடனங்களை ஆடினர். இதனை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பார்வையாளர்கள் கலந்து கொண்டு நடன நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சரவணன் அருள் நாட்டியாலய பள்ளி உரிமையாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். ஏம்பலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு காலையில் சிறப்பு அபிஷேக ஆராதனை, சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய பூசாரி எல்லப்பன், ஆலய அறங்காவல் குழுவினர், உபயதாரர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
இளமையும் கழுகினிலாதவரும் சரியாத மழும் தாழாத மழையும் தவறாத வந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தலை அவையாழி அருமையிடுவாயன தங்கி ஆதிக்கடவுளின் வாழ்வே அமுதேஸ்வரர் மகமகவானி அருள்வாமி. ஓம் சக்தி பராசக்தி முத்துமாரி தீர்க்காய் சிவானந்த மகாதேவாய நம. நமஸ்தே.
கோட்டக்குப்பம் திமுக சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோட்டக்குப்பம் நகர திமுக சார்பில் ரவுண்டானாவில் நகரமன்ற தலைவரும் திமுக நகர செயலாளருமான எஸ் எஸ் ஜெயமூர்த்தி ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் கௌத சிகாமணி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதில் மாவட்ட திமுக நிர்வாகிகள், வார்டு கவுன்சிலர்கள், திமுக நகர நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள செவிலியர் கல்லூரியில் தேசிய அளவிலான மாநாடு நடைபெற்றது. புதுச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் செவிலியர் துறையில் தரமான ஆராய்ச்சியின் புதிய முன்னோக்குகள் என்ற தலைப்பில் இரண்டாம் தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் விழாவினை தொடக்கி வைத்தார். செயலாளர் டாக்டர் கே நாராயணசாமி கேசவன் முன்னிலை வகித்து மாநாட்டின் கருப்பொருளை விரிவுபடுத்தினார். பொருளாளர் ராஜராஜன், மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் பதிவாளர் தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் வெங்கடாசலபதி, செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி மற்றும் கஸ்தூரிபா காந்தி செவிலியர் கல்லூரியின் முதல்வர் புனித ஜோசபின் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இம்மாநாட்டில் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜி முத்தமிழ்ச்செல்வி வரவேற்புரையை தொடர்ந்து தேசிய அளவில் பல்வேறு கல்லூரிகளில் இருந்து புனித ஜோசபின், யமுனா, ஜெயந்தி, பாலமுருகன், விஜயலட்சுமி, சத்யகலா, சுரேந்திரன், நிர்மலா, கோட்டீஸ்வர பிரபு மற்றும் தமிழ்ச்செல்வி ஆகியோர் வளவாளர்களாக விரிவுரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் நிறைவாக நிமிட செயலாளரின் அறிக்கையை துணை பேராசிரியர் நித்யா வழங்கினார். பங்கேற்பாளர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழாவின் நிறைவாக இணை பேராசிரியர் ஆயி நன்றியுரை வழங்க விழா இனிதே முடிவுற்றது.
Digi computing, edge computing, these are all the, the latest field which has enormous potential in the medical field.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய், ஒரு பவுன் ஐம்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி எண்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஏழு மையங்களில் நடைபெற்ற நீட் தேர்வு நான்காயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் எழுதினர். புதுச்சேரி இளம் இயக்குனர் ரேசர் சதீஷின் இரண்டாவது திரைப்படம் முதலமைச்சர் ரங்கசாமி கிளாப் செய்து துவக்கி வைத்தார். உலக சாதனை சிலம்ப நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு பாராட்டு விழா. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.